இதனால் வரைக்கும் எங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருந்துச்சே சார், அதுவும் ஏழாவது பார்வை, சமசப்தம பார்வை, எங்கள் ராசியாதிபதியே எங்கள் ராசியை பார்த்து கொண்டு தானே இருந்தது. இப்போ அவர் எட்டாம் வீட்டுக்கு போக போகிறாரே, இது டிஃபெக்ட் தானே, இதனால் எங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும் தானே அப்படின்னு தான் எல்லாரும் கேட்கிறார்கள். கடனை கட்ட முடியாமல் அந்த வீட்டையோ அந்த இடத்தையோ கூட நான் விற்று விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இந்த அர்த்தாஷ்டம சனி கொண்டு வந்து என்னை இந்த இடத்தில் அவமானப்படுத்தியது, சின்ன பின்னமாக்கி விட்டது. சுத்தமாக எங்கே போயிட்டேன்னும் தெரியவில்லை, திரும்ப எந்திரிப்பேனா என்றும் எனக்கு தெரியவில்லை என்றெல்லாம் வருத்தப்படக்கூடிய இதே தனுர் ராசி நபர்களுக்கு அதையும் தவிர அதற்குண்டான தனம் பிராப்தம் என ராசியாதிபதியே உச்சமடைகிறார். அவர் ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம் குடும்பத்தை பார்க்கிறார். இப்போ இந்த கடன் பிரச்சனையினால, வம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனையினால எங்கெல்லாம் திருமணம் முறிவை நோக்கி பயணிக்கிறதோ அதெல்லாம் மீண்டும் ஒன்று சேரும். அதற்காக அயராமல் 24/7 உழைப்போம். எந்நேரமும் அதை பற்றித்தான் யோசித்து கொண்டிருப்போம். இதைத்தான் நாம் மேலோட்டமாக சொன்னால் வெறித்தனம் வெறித்தனம் என்று சொல்லலாம். அவ்வாறாக வன்மையாக போராடி விட்டதை நாம் கண்டிப்பாக பெற்றுவிடுவோம்.